ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. S, ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம், ஒரு காதல் திருமணம் பிப்ரவரி 2ஆம் தேதி நடக்க போகுது. யாருக்கு அப்படின்னா, எஸ், ஐயனார் துணை சீரியலில் ஹீரோவாக பண்ணிகிட்ருக்க நம்மளுடைய அரவிந்த் அண்ட் சங்கீதா இவங்களோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. 6 days more to be Mrs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. வெட்டிங் February 2 அப்படின்னு சொல்லிட்டு பிகமிங் ஸோ மிஸ்ஸஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. லைஃப் is beautiful அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். அவங்களுடைய லவ் பற்றி இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. என்னவா இருந்தாலும் நமக்கு சோழன், நமக்கு வசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். வசு தமிழும் சரஸ்வதியும்ல அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வசு வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க சங்கீதா. ஸோ அவங்களுடைய பியூட்டிஃபுல்லான அடுத்த பயணம் இன்னும் 6 நாட்கள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அழகாக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. February 2ஆம் தேதி. பிப்ரவரி அப்படின்னாவே லவ்வர்ஸ் டே அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். என்னை பொறுத்தவரையுமே பிப்ரவரி அப்படிங்கும்போது பிரணவோட பர்த்டே 9th அப்படிங்கிறனால ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்போது இவங்களுடைய இந்த காதல் பயணம் இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி லைஃப்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பியூட்டிஃபுல் விஷஸ். இன்னுமே சொல்லணும்னா அரவிந்த் பற்றி, ஐயனார் துணை சீரியல் பற்றி நான் பேசியிருக்கேன். இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்ட்டு கண்டிப்பாக 0 பாயிண்ட் லக்ஷ்மியில் போட்டுட்டேன். 0%ல் 2 வீடியோ போடணுன்ட்டு அங்கே போட்டுட்டேன். இருந்தாலும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஐயனார் துணை மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு சீரியலாக இருக்குது. ஓகே, உங்களுடைய புரிதலுக்கு நன்றி. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பெஸ்ட் விஷஸ் அவங்களோட லைஃப்க்கு. ஸோ கண்டிப்பாக February 2 வந்து கலர் கலராக நிறைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியுமே நலுங்கு சம்திங் ஸ்பெஷலான நிறைய மெகந்தி அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் அவங்களோட சைட்லேருந்து வரும். ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு சீரியல் அந்த பீக்கில் இருந்தாருன்னா இன்னும் பயங்கர ரீச் இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த இனிஷியல்லே அவர் சிக்ஸர் அடிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.